சர்க்கரை வியாதி ஒரு நோயே அல்ல, அது ஒரு குறைபாடு என்ற நிலைக்கு நாம் வந்திருக்கிறோம். உலக மக்கள் தொகையில் கணிசமான பேர் இந்நோயால் பாதிக்கப்பட்டுள்ளனர். பெரும்பாலும் நாம் அலோபதி மருந்துகளையே சர்க்கரையை கட்டுக்குள் வைக்க சாப்பிட்டு வருகிறோம். கட்டுக்குள் வைக்க முடியாதவர்கள் இன்சுலினை செலுத்தி வருகின்றனர். இதனால் பல பக்க விளைவுகளால் நாம் பாதிப்புள்ளாகிறோம். எந்தவித பக்க விளைவுகளும் அல்லாத மருந்துகளை நமக்கு நம் முன்னோர்கள் அருளிச் சென்றுள்ளனர். அதில் ஒன்று வெந்தயம் 2 மடங்கு, கருஞ்சீரகம் 1 மடங்கு, ஓமம் 1 மடங்கு. அதாவது வெந்தயம் 200 கிராம் என்றால் கருஞ்சீரகம் 100 கிராம், ஓமம் 100 கிராம் எடுத்துக்கொள்ள வேண்டும். மருந்து பொருட்களை அப்படியே பயன்படுத்தல் கூடாது. அவைகளை சுத்தி செய்தல் அவசியம். வெந்தயத்தை சுத்தமான நீரில் நன்றாக கழுவி தனியாக காய வைத்தல் வேண்டும். கருஞ்சீரகம், ஓமம் இரண்டையும் தனித்தனியே சுண்ணாம்பு நீரில் கழுவி காய வைத்தல் வேண்டும். காய்ந்த 3 மருந்து பொருட்களையும் தனித்தனியே இளம் சூட்டில் பொன் முறுவலாக வறுத்து கொள்ளல் வேண்டும். முதலில் வெந்தயம், பிறகு ஓமம், அதன் பிறகு கருஞ்சீரகம் மிக்சியில் அரைத்து சலித்து எடுத்துக்கொள்ள வேண்டும். கடைசியாக ஏன் கருஞ்சீரகம் அரைக்க வேண்டும்? ஏனெனில் அதில் எண்ணெய் இருக்கும், மிக்சியில் பிடித்து கொள்ளும். கொஞ்சம் கொஞ்சமாக அரைத்து சலித்தெடுக்க வேண்டும். அரைத்தெடுத்த வெந்தயம், ஓமம், கருஞ்சீரக துகள்களை ஒன்றாக நன்றாக கலந்து காற்று புகாத புட்டிகளில் அடைத்து வைக்க வேண்டும். காலையில் பல் துலக்கியவுடன் வெறும் வயிற்றில் மருந்தில் ஒரு பெரிய தேக்கரண்டி அளவு எடுத்து 200 மில்லி மிதமான வெந்நீரில் நன்றாக கலந்து குடிக்க வேண்டும். குடித்த பின் அரை மணி நேரம் கழித்தே காபி, டீ அருந்தலாம். இவ்வாறு காலை மட்டும் வெறும் வயிற்றில் ஒரு மண்டலம், அதாவது 48 நாட்கள் குடித்து வர சர்க்கரை கட்டுக்குள் வரும். இம்மருந்து கணையத்தை தூண்டி இன்சுலினை சுரக்கச் செய்யும். அது மட்டுமல்லாமல் வியாதிகளுக்கு முக்கிய காரணமான மலச்சிக்கலை அறவே நீக்கிவிடும். இம்மருந்தை குடித்த ஒரு மணி நேரத்திற்குள் வயிற்றில் உள்ள அழுக்குகளை வெளியேற்றும் அற்புத மருந்து இது. இம்மருந்தை எடுத்துக்கொள்வதால் நோய் தீர்ந்து நலமுடன் வாழலாம்.